தனுசு ராசி அவர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு 9ஆம் வீட்டில் சூரியன் கேது சுக்கிரனுடைய சேர்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. ஸோ இவர்கள் வந்து ஒரு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் நல்லபடியாக கம்ப்ளீட் ஆகி முன்னேற்ற பாதையில் நகரக்கூடிய ஒரு அமைப்பை தரப்போகுது. அதாவது ஒரு புது ப்ராஜெக்ட் பிளானிங் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அதே போல் ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வேலை தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல ஆதாயங்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காலகட்டம், நிலுவையில் இருந்த வேலைகள் எல்லாம் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல வியாபாரிகள் நிறைய லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொண்டு போகிறதுக்கும் புதிய வேலைகளை ஆரம்பிப்பதற்கெல்லாம் இது ஒரு நல்ல காலகட்டமாக இந்த செப்டம்பர் மாதம் இருக்கு. அதாவது இந்த காலகட்டம் இந்த செப்டம்பர் மாதத்துலேருந்து உங்களுடைய கோல் எல்லாம் ஒன்று ஒன்றா நிறைவேறுவதற்கு உண்டான நம்ம அடித்தளமானது இருக்கு. ஸோ அதனால இந்த 3 கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசிக்காரர்கள் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசியானது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு